வணக்கம். ஒரு நாள் உங்களுக்குள்ள மழையையே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு உத்வேகம், அடுத்த நாளே படுக்கையை விட்டு எந்திரிக்க கூட ஒரு ஆர்வம் இல்லாம போறத நீங்க உணர்ந்திருக்கீங்களா? இதுக்கு காரணம் டோபமைன் ஒரு சின்ன ரசாயனம் தான்.
ஆமா.
இன்னைக்கு டோபமைனை பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம், அதுதான் நம்ம நோக்கம். ஏன்னா இதை வெறும் சந்தோஷ ஹார்மோன்னு சொல்றது சூரியனை போய் ஒரு சின்ன விளக்குன்னு சொல்ற மாதிரி.
மிக சரியான ஒப்பீடு. அது ரொம்ப ரொம்ப மேலோட்டமான ஒரு பார்வை.
ஆமா. இன்னைக்கு நாம இதோட ஆழமான அறிவியலையும் உங்க உந்துதலையும் கவனத்தையும் திருப்தியையும் நீடிக்க செய்யற சில நடைமுறை வழிகளையும் பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
கண்டிப்பா. அதாவது டோபமைன் நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம உணர்ச்சிகளோட ரிமோட் கண்ட்ரோல் நம்ம கைக்கு வந்த மாதிரி.
ஆஹா.
நம்ம தினசரி பழக்க வழக்கங்கள், மனநிலை, ஏன் நம்மளோட நீண்ட கால இலக்குகளை அடையிற திறனை கூட நம்மால நிர்வகிக்க முடியும். இன்னைக்கு அந்த ரகசியத்தை உடைக்க போறோம்.
சரி, அப்போ இந்த விஷயத்த அலசுவோம். முதல்ல டோபமைன் பத்தின ஒரு மிகப்பெரிய தவறான புரிதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாமே.
ஓ, ஆரம்பிக்கலாமே.
நாம எல்லாரும் இந்த டோபமைன் ஹிட்ங்கிற வார்த்தை கேட்டிருப்போம். இன்ஸ்டாகிராம்ல ஒரு லைக் வந்தா, ஒரு சாக்லேட் சாப்பிட்டா உடனே ஒரு டோபமைன் ஊசி போட்ட மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா அறிவியல் கதை முற்றிலும் வேற இல்லையா?
முற்றிலும் வேற. அந்த டோபமைன் ஹிட்ங்கிற வார்த்தையே கொஞ்சம் தவறானதுதான். உண்மையில டோபமைன் நம்ம உடம்புல ரெண்டு விதமா செயல்படுது.
ரெண்டு விதமாவா?
ஆமா. இத வந்து ஒரு ஆத்தோட நீர்மட்டம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. முதலாவது அந்த ஆத்தோட இயல்பான நீர்மட்டம். இதுதான் உங்க அடிப்படை அளவு, அதாவது baseline level.
Okay, baseline.
இதுதான் உங்க பொதுவான மனநிலை, உங்க உந்துதல், அன்றைய நாளை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்கங்கறத தீர்மானிக்குது. இத அறிவியல் மொழியில டானிக் ரிலீஸ்னு சொல்லுவாங்க.
சரி, ஆத்தோட இயல்பான நீர்மட்டம் புரியுது.
இப்போ அந்த ஆத்துல ஒரு வேகமான படகு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய அலைய உருவாக்கும் இல்லையா?
ஆமா, உருவாக்கும்.
அந்த அலைதான் உச்ச அளவு, அதாவது பீக் லெவல். ஒரு குறிப்பிட்ட மகிழ்ச்சியான செயலை செய்யும்போது தற்காலிகமா டோபமைன் இப்படிதான் உயருது. இத ஃபேன்சிக் ரிலீஸ்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
பிரச்சனை என்னன்னா, நாம எல்லாரும் அந்த படகு உருவாக்குற அலைய மட்டும் கவனிச்சுட்டு அந்த ஆத்தோட நீர்மட்டத்தையே மறந்துடுறோம்.
அப்படியென்றால் ஒரு பெரிய அலையை உருவாக்கிய பிறகு, அதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்ச பிறகு நம்ம டோபமைன் அளவு அதிகமாகி நம்ம இன்னும் சந்தோஷமா உணர்வோன்னு தானே அர்த்தம்?
இங்கேதான் முக்கியமான திருப்பமே இருக்கு. இல்ல.
இல்லையா?
இல்ல, ஒரு பெரிய அலை வந்து கரைய தாக்குறதுக்கு அப்புறம் அந்த இடத்துல தண்ணி தற்காலிகமா பின்வாங்குறத பாத்திருக்கீங்களா?
ஆமா, பாத்திருக்கேன்.
அது மாதிரிதான் ஒவ்வொரு டோபமின் உச்சத்துக்கு அப்புறமும் உங்க அடிப்படை அளவு, அதாவது அந்த ஆத்தோட நீர்மட்டம் தற்காலிகமா கீழே இறங்குது.
அடா, இதுதான் விஷயமா? அப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்டை முடிச்ச பிறகு இல்ல ஒரு பெரிய வெற்றி அடைஞ்ச பிறகு சந்தோஷமா உணர்றதுக்கு பதிலா ஒரு மாதிரி வெறுமையாவும் சோர்வாவும் உணர்றதுக்கு இதுதான் காரணமா?
கரெக்ட்.
அடுத்த நாள் காலையில எதுவுமே செய்ய பிடிக்காத அந்த உணர்வு, அது ஒரு டோபமின் ஹேங் ஓவர் மாதிரியா?
மிக சரியான வார்த்தை. அது ஒரு டோபமின் ஹேங்கோவர் தான். அந்த உச்சம் எவ்ளோ பெருசோ அந்த அளவுக்கு பின்னடைவும் இருக்கும்.
அப்படியா?
உங்க மூளை இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு தராசை பயன்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க இன்பத்தோட தட்டுல ஒரு பெரிய கல்லை வைக்கும்போது தராசு சமநிலையிலிருந்து விலகுது. அத மறுபடியும் சமன்படுத்த மூளை துன்பத்தோட தட்டுல ஒரு கல்லை வைக்குது. இது ஒரு நியூரோலாஜிக்கல் விதி. இதுக்கு பேர் தான் இன்பம் வலி சமநிலை. ஒவ்வொரு உச்சகட்ட சந்தோஷத்துக்கும் ஒரு சின்ன விலை உண்டு.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியானால் டோபமைன் மகிழ்ச்சிக்கானது இல்லைன்னா அதோட உண்மையான வேலை என்ன? நம்மள சந்தோஷமா வச்சுக்கிறது இல்லையா?
டோபமைன் மகிழ்ச்சியை விட உந்துதல், ஆர்வம், அப்புறம் தேடலுக்கான ஒரு மூலக்கூறு.
தேடலுக்கா?
ஆமா, அது இலக்க கொண்டாடுறதுக்கான ரசாயனம் இல்ல, இலக்க நோக்கி ஓட வைக்கிற ரசாயனம். பரிணாம ரீதியா பார்த்தா நம்ம முன்னோர்களை குகையிலிருந்து வெளியே வர வச்சு உணவையும் தண்ணியையும் பாதுகாப்பான இடத்தையும் தேட வச்சதே இந்த டோபமைன் தான்.
ஓ, அப்போ அது ஒரு கோ கெட் it hormone மாதிரி.
சுருக்கமா சொன்னா டோபமைன் உங்களை உங்க சோஃபால இருந்து எழுப்பி எதையாவது தேடி போக வைக்குது. அந்த பொருள் கிடைச்சதும் வர்ற மகிழ்ச்சிய மட்டும் தர்றதில்ல.
அப்போ வெவ்வேறு விஷயங்கள் இந்த டோபமைன் உச்சத்தை, அதாவது அந்த படகோட அலைய வெவ்வேறு அளவுல உருவாக்கும். நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்கள் இத பத்தி என்ன சொல்லுது? ஏதாவது எண்கள் இருக்கா?
ஆம், கண்டிப்பா இருக்கு. அந்த எண்கள் நம்மள கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ள ஆக்கும். உதாரணமா, உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் சாப்பிடுறது உங்க அடிப்படை டோபமைன் அளவை 1.5 மடங்கு அதிகரிக்குது.
1.5 மடங்கு. சரி.
உடலுறவு அதை 2 மடங்கு அதிகரிக்குது. புகைப்பிடிக்கிறதுல இருக்கிற நிக்கோட்டின் 2.5 மடங்கு அதிகரிக்குது.
ஓகே, நிக்கோட்டின் உடலுறவை விட அதிக டோபமைனை தருதுங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா. இப்போ இன்னும் கொஞ்சம் தீவிரமான விஷயங்களுக்கு வருவோம். கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் இதே 2.5 மடங்கும், ஆம்பிட்டமைன் போன்ற கடுமையான போதைப் பொருட்கள் 10 மடங்கு வரைக்கும் டோபமைனா அதிகரிக்குது.
10 மடங்கா? அது கற்பனை கூட பண்ண முடியாத அளவு. இப்போ புரியுது, ஒருத்தரோட மூளை அந்த 10 மடங்கு டோபமைன் அலையை அனுபவிச்சுட்டா ஒரு பதவி உயர்வோ இல்ல ஒரு நல்ல உணவோ தர்ற சின்ன அலைகள் அவங்களுக்கு
ஒரு உணர்வையுமே தராது.
ஆமா, ஒரு உணர்வையுமே தராது. இது ஒரு தார்மீக தோல்வி இல்ல, இது ஒரு கணித பிரச்சனை. அவங்க மூளையோட தராசும் மொத்தமா செதஞ்சு போயிடுது.
அதுதான் அடிமைத்தனத்தோட மையப்புள்ளி. ஆனா உடற்பயிற்சி மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம். அது ஒரு சுவாரஸ்யமான உதாரணம்.
சொல்லுங்க.
உங்களுக்கு உடற்பயிற்சி செய்யறது பிடிச்சிருந்தா அது உங்க டோபமைனை கிட்டத்தட்ட 2 மடங்கு, அதாவது உடலுறவுக்கு சமமா அதிகரிக்கக்கூடும். ஆனா உங்களுக்கு அது பிடிக்கலன்னா அப்போ ஒரு செயலை நாம எப்படி பாக்குறோங்கிறது தான் முக்கியம்.
எந்த மாற்றமும் இருக்காது.
சிம்பிளா சொன்னா, உடற்பயிற்சிய ஒரு தண்டனையா நினைச்சா டோபமைன் சுரக்காது. ஆனா அத ஒரு சவாலா நம்ம உடம்புக்கு நாம குடுக்கற ஒரு பரிசா நினைச்சா டோபமைன் அளவு எகுறும். நம்ம மனசுதான் இங்க உண்மையான கெமிஸ்ட்.
அருமையா சொன்னீங்க. நம்மளோட அகநிலை பார்வை தான் டோபமைன் வெளியீட்டை தீர்மானிக்குது. இங்க தான் இன்றைய நவீன உலகத்தோட சிக்கல் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். நாம தொடர்ந்து பெரிய டோபமைன் அலைகளை தேடிக்கிட்டே இருந்தா சமூக ஊடகங்கள், வீடியோ கேம்ஸ், நொறுக்கு தேனிகள், அந்த அலைகளுக்கு பிறகு நம்ம ஆத்தோட நீர்மட்டம், அதாவது அடிப்படை டோபமைன் அளவு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகும்.
இதுதான சகிப்புத்தன்மை அல்லது ஒரு விஷயம் நாளடைவுல சலிச்சு போறதுக்கு காரணம்.
மிகச் சரியா சொன்னீங்க. நீங்க தொடர்ந்து பெரிய அலைகளை உருவாக்குனா ஆத்தோட நீர் மட்டும் வறண்டு போகும். இத டோபமின் கடன்னு சொல்லலாம்.
டோபமின் கடனா?
ஆமா, வார இறுதியில விருந்துகள், பார்ட்டிகள், தொடர்ச்சியா வெப் சீரிஸ் பாக்குறதுன்னு ஒரு பெரிய டோபமின் கடனை வாங்குறீங்க. திங்கட்கிழமை காலையில நீங்க அந்த கடனை திருப்பி செலுத்தணும்.
அதனாலதான் அன்னைக்கு சோர்வாவும் உந்துதல் இல்லாமலும் இருக்கு.
கரெக்ட். நீங்க தொடர்ந்து பெரிய கடன்களை வாங்கிக்கிட்டே இருந்தா உங்க டோபமின் கிரெடிட் ஸ்கோர் குறைஞ்சிரும். அப்புறம் சின்ன சின்ன சந்தோஷங்கள் உங்களுக்கு எந்த மகிழ்ச்சியும் தராது.
இதுதான் ஒர்க் ஹார்ட் ப்ளே ஹார்ட்னு சொல்றவங்களுக்கு வர்ற அந்த பர்ன் அவுட் உணர்வுக்கும் காரணமா இருக்கலாம். டோபமைன் ஒரு பொதுவான நாணயம். நீங்க அதை வேலை, உணவு, சமூக ஊடகம் இல்ல கேளிக்கை எது மூலமா பெற்றாலும் அது ஒரே கணக்குல இருந்து தான் எடுக்கப்படுது.
ஆமா, தொடர்ச்சியா பெரிய தொகைகளை எடுத்தா கணக்கு காலி ஆயிடும். இன்னொரு ஆபத்தான விஷயம் டோபமின் ஸ்டாக்கிங்.
ஸ்டாக்கிங்?
ஆமா, அதாவது ஒரே நேரத்துல பல டோபமின் தூண்டிகளை பயன்படுத்துறது. உதாரணமா, பிடிச்ச நொறுக்கு தீனிய சாப்பிட்டுக்கிட்டே சமூக ஊடகங்களை ஸ்க்ரோல் பண்ணி பின்னாடியில ஒரு வெப் சீரியஸ பாக்குறது.
ஓ, இது நிறைய பேர் செய்யறது தான்.
இது உங்க டோபமின் கணக்குல இருந்து ஒரே நேரத்துல 3 மடங்கு பணத்தை எடுக்கிற மாதிரி. இது மிக வேகமா உங்க அடிப்படை டோபமின் அளவை குறைச்சு உங்களை வெறுமையாவும் அதிருப்தியாவும் உணர வைக்கும்.
சரி, இந்த பிரச்சனைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம டோபமைன் ஆற்ற வத்தாம பாத்துக்கவும் நீண்டகால உந்துதலை பெறவும் நம்மகிட்ட என்ன கருவிகள் இருக்கு? ஆதாரங்கள் சில ஆச்சரியமான ஆனா சக்தி வாய்ந்த வழிகளை பரிந்துரைக்குது.
ஆமா, நாம நம்ம டோபமைன் அமைப்பை கட்டுப்படுத்த முடியும். முதல் மற்றும் மிக முக்கியமான உத்தி இடைப்பட்ட வெகுமதி, அதாவது இன்டர்மிட்டன்ட் ரிவார்ட் முறை.
சூதாட்ட விடுதிகள் பயன்படுத்துற அதே தந்திரமா?
ஆமா, அதேதான். சூதாட்ட விடுதிகள் இத பயன்படுத்தி தான் மக்களை அடிமையாக்குது. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது, எப்போ கிடைக்கும்னு தெரியாது. இந்த கணிக்க முடியாத தன்மைதான் டோபமைன் அமைப்பை மிகவும் சக்தி வாய்ந்த முறையில தூண்டுது. ஆனா நாம இத ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தலாம்.
இதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தலாம்?
ஒரு எளிய உதாரணம் சொல்றேன். நீங்க வேலை செய்யும்போது உங்களுக்கு பிடிச்ச காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுப்போம்.
இருக்கு.
ஒவ்வொரு நாளும் காஃபி குடிக்காதீங்க. காலையில ஒரு நாணயத்தை சுண்டி பாருங்க. தலை விழுந்தா காஃபி உண்டு, பூ விழுந்தா இல்ல. அந்த வெகுமதிய கணிக்க முடியாததா மாற்றும்போது டோபமைன் அந்த எதிர்பார்ப்பிலேயே சுரக்க ஆரம்பிக்குது.
ஓ, காஃபி குடிக்காமலேவா?
ஆமா, மெதுவா நீங்க வேலை செய்யறதுக்கான உந்துதல் காஃபிலிருந்து பிரிஞ்சு வேலையின் மேலேயே உருவாக ஆரம்பிக்கும். நீங்க அந்த செயலை செய்யறதுக்காகவே செய்வீங்க, அதோட வர்ற டோபமைன் ஊக்கத்துக்காக இல்ல.
இது பல விஷயங்களுக்கு பொருந்தும். ஒவ்வொரு முறை கடினமா உழைச்ச பிறகும் ஒரு பெரிய விருந்து இல்ல பரிசுன்னு நம்மள நாமே பழக்கப்படுத்திக்கிட்டா நாளடைவுல அந்த உழைப்பே நமக்கு சுமையாயிடும்.
கரெக்ட்.
அந்த பரிசுக்காக மட்டுமே நாம உழைப்போம். பரிசு கிடைக்கலன்னா உழைக்கிறதுக்கான உந்துதலே போயிடும்.
சரியா புடிச்சிங்க. இதுதான் அடுத்த முக்கியமான கருவிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. முயற்சியிலேயே வெகுமதியை கண்டறிவது.
முயற்சியிலேயே வெகுமதியா?
ஆமா, ஒரு கடினமான வேலைய செய்யும்போது ஐயோ இது எப்போ முடியும்னு நினைக்கிறதுக்கு பதிலா அந்த முயற்சியோட கடினத்தன்மையே ஒரு சாதனையா பாவிக்க கத்துக்கணும்.
<laughs> இது கேட்கறதுக்கு நல்லதா இருக்கு. ஆனா நான் ஒரு ட்ரெட்மில்ல 45 நிமிஷம் ஓடும்போது என் மூளை இந்த முயற்சி உன்னதமானதுன்னு சொல்றதில்ல. வீட்ல பீஸா இருக்கான்னு தான் கேக்குது. இத நடைமுறையில எப்படி செய்யறது?
நல்ல கேள்வி. இது ஒரு மனப்பான்மை மாற்றம். அந்த கடினமான தருணத்துல இந்த அசௌகரியத்தை என்னால தாங்க முடியுது, இந்த வலி என் கட்டுப்பாட்டுல இருக்கு, இதுவே ஒரு வெற்றி தான்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும்.
ஓகே.
இப்படி சொல்லும்போது உங்க மூளை அந்த முயற்சியின் மேலேயே டோபமைனை வெளியிட ஆரம்பிக்குது, இலக்கு அடைஞ்சதுக்கு அப்புறம் இல்ல. இது கடினமான உடற்பயிற்சி, சவாலான வேலைன்னு எல்லாத்துக்குமே பொருந்தும். முயற்சிய வலியா பார்க்காம வளர்ச்சிக்கான ஒரு கருவியா பார்க்கணும்.
சரி, வெகுமதிகளை மாத்தி அமைக்கிறது ஒரு மனரீதியான விளையாட்டு. ஆனா நம்ம டோபமைன் அமைப்பை முற்றிலுமா ரீசெட் பண்ற மாதிரி ஏதாவது உடல் ரீதியான வழிகள் இருக்கா? ஆதாரம் ரொம்ப ஆச்சரியமான, கொஞ்சம் அசௌகரியமான, ஆனா நம்ப முடியாத அளவுக்கு பயனுள்ள ஒரு வழியை சொல்லுது.
ஆமா, அது அசௌகரியமானதுதான். ஆனா அதனாலதான் அது வேலை செய்யுது. நாம பேசுறது குளிர்ந்த நீர்ல குளிக்கிறத பத்தி.
குளிர்ந்த நீர்ல குளிக்கிறதா? அது எப்படி வேலை செய்யுது?
இது ஒரு வியக்கத்தக்க கண்டுபிடிப்பு. குளிர்ந்த நீர்ல சுமார் 14 டிகிரி செல்சியஸ் கொஞ்ச நேரம் இருக்கும்போது நம்ம உடம்புல டோபமைன் அளவு 250% வரை அதிகரிக்குது.
250%?
ஆமா, அதாவது கொக்கைன் ஏற்படுத்துற அளவுக்கு உயருது. ஆனா மிக முக்கியமான வேறுபாடு என்னன்னா, போதைப் பொருட்களை போல இது திடீர்னு உயர்ந்து பின் அதல பாதாளத்துல விழறதில்ல.
அப்போ
மாறா மெதுவா உயர்ந்து குளிர்ந்த நீர்லிருந்து வெளியே வந்த பிறகும் பல மணி நேரங்களுக்கு அந்த உயர்ந்த நிலையிலே நீடிக்குது.
இதன் பொருள், இது தற்காலிக உச்சத்தை உருவாக்குறதுக்கு பதிலா நம்ம ஆத்தோட நீர் மட்டத்தையே, அதாவது அடிப்படை டோபமைன் அளவையே உயர்த்தி நீண்ட நேரத்துக்கு ஒரு தெளிவான, அமைதியான, அதே சமயம் விழிப்புணர்வுள்ள மனநிலையை தருது.
கரெக்ட். இது எந்த விதமான பின்னடைவும் இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
இதுக்காக ஐஸ் தொட்டியிலெல்லாம் இறங்கணுமா?
தேவையில்ல. உங்க சாதாரண குளியலோட கடைசியில ஒரு 30 வினாடிகள்ல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் குளிர்ந்த தண்ணிய பயன்படுத்தினா கூட இந்த விளைவு ஏற்படும். இங்க நோக்கம் சௌகரியம் இல்ல. குளிர்க்கு நம்ம உடல் கொடுக்கற அந்த சக்தி வாய்ந்த நேர்மறையான அதிர்ச்சி தான் டோபமைனை ஆரோக்கியமான முறையில மீட்டமைக்குது.
அப்போ டோபமைனை வெளிப்புற பொருட்கள்ல இருந்து பெறறதுக்கு பதிலா நம்ம உடம்போட உள்ளார்ந்த அமைப்புகளை பயன்படுத்தியே உருவாக்கலாமா?
இது அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
ஆக இன்னைக்கு நாம டோபமீனை பத்தி நிறைய கத்துக்கிட்டோம். இது ஒரு டோபமைன் ஹிட் பத்தினது இல்ல, மாறா அடிப்படை அளவுக்கும் உச்சங்களுக்கும் இடையிலான ஒரு நுட்பமான ஆட்டம்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
படகோட அலைய பத்தினது இல்ல, ஆத்தோட நீர்மட்டத்தை பத்தினது.
அருமை.
3 முக்கிய விஷயங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
சொல்லுங்க.
1, ஒவ்வொரு இன்ப உச்சத்துக்கு பிறகும் ஒரு சின்ன வலி அல்லது பின்னடைவு உண்டு. உங்க அடிப்படை டோபமைன் அளவு தற்காலிகமா குறையுது.
இதுதான் சலிப்புக்கும் உந்துதல் குறைவுக்கும் காரணம்.
சரி.
2, உண்மையான நீடித்த உந்துதலுக்கான திறவுகோல் நீங்க செய்யற கடினமான முயற்சியிலேயே வெகுமதிய கண்டுபிடிக்கிறது தான், அதன் முடிவுல இல்ல. அந்த போராட்டத்தை ஒரு வெற்றியா பாருங்க. 3, இடைப்பட்ட வெகுமதிகள் குளிர்ந்த நீர் குளியல் மாதிரி எளிய ஆனா சக்தி வாய்ந்த உத்திகள் மூலமா உங்க டோபமைன் அமைப்பை நீங்க புத்திசாலித்தனமா நிர்வகிக்க முடியும். நீங்க அதோட கட்டுப்பாட்டுல இருக்க வேண்டியதில்ல.
இதோ உங்களுக்கான ஒரு சிந்தனை. நாம ஏற்கனவே நம்புற ஒரு விஷயத்த உறுதிப்படுத்துற ஒரு செய்தியை கேட்கும்போது டோபமைன் வெளியாகுதுன்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இத மனசுல வச்சு உங்க சமூக ஊடக பக்கங்களை சற்று யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு புதிய சவாலான தகவல்களை தர்றதுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளதா, இல்ல நீங்க ஏற்கனவே நம்புறத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி உங்களுக்கு ஒரு சின்ன கணிக்கக்கூடிய டோபமைன் அளவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்காகவா?
நல்ல கேள்வி.
இந்த வசதியான குமிழி புதிய மற்றும் சவாலான கருத்துக்களை தேடுறதுக்கான உங்க அடிப்படை உந்துதலை, உங்க டோபமைன் ஆத்தோட நீர்மட்டத்தை எப்படி பாதிக்குது? சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.